மகாராஷ்டிரா மாநில அரசியலில் ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, அந்த மாநிலத்தினுடைய முக்கியமான ஒரு அரசியல் கட்சியான சிவசேனா uddhav thackeray ஃபேக்ஷன் ஏன் சொல்கிறேன்னு அந்த மாநில அரசியலை கூர்ந்து கவனிக்கிற எல்லாருக்குமே தெரியும். சிவசேனா கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக இரண்டாக பிளவுபட்டது. ஒரு தரப்பு uddhav thackeray தலைமையிலும் இன்னொரு தரப்பு ஏக்நாத் ஷிண்டேவினுடைய தலைமையிலும் பிரிஞ்சு போனாங்க. அதன் பிறகு ஏக்நாத் ஷிண்டே பாஜகவோடு இணைந்து அப்போது இருந்த ஆட்சியில் அவர் முதலமைச்சரானார். அதுக்கப்புறம் மறுபடியும் சமீபத்தில் தேர்தல் நடந்து அந்த தேர்தலையும் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றதுனால தற்போது அங்கே பாஜக ஆட்சி நடந்து வருகிறது. அதில் துணை முதலமைச்சராக ஏக்நாத் ஷிண்டே இருக்கார். இப்போ சிவசேனா விஷயத்துக்கு வருவோம். எதனால் அங்கே ஒரு திருப்பு முனை அப்படின்னு பார்க்கும்போது, சிவசேனா கட்சியினுடைய நிறுவனரான பால் தாக்கரே இருக்கார் இல்லையா, அவருடைய மகன் தான் uddhav thackeray. இப்போ அவர் தான் uddhav thackeray ஃபேக்ஷன் சிவசேனாவினுடைய தலைவராக இருக்கார். பால் தாக்கரேவினுடைய சகோதரரின் மகன், அவருடைய தம்பி மகனான raj thackeray, அவர் uddhav thackeray உடனான ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக சுமார் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி சிவசேனா கட்சியிலிருந்து வெளியேறி அவர் ஒரு தனி அமைப்பை மகாராஷ்டிராவில் நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த லாஸ்ட் 20 இயர்ஸில் இவங்க ரெண்டு பேரும், அதாவது பால் தாக்கரேவினுடைய மகனும் அவருடைய சித்தப்பா பையனுமான raj thackeray, இவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துலையுமே அரசியல் மேடைகள்லையோ இல்லை பொது இடங்கள்லையோ சந்திக்கவோ எதுவுமே பண்ணலை. ரெண்டு பேரும் தனித்தனியாக இயங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு கட்டத்தில் மகாராஷ்டிரா மாநில அரசியலில் திருப்புமுனையை ஏற்படுத்திய சிவசேனா கட்சி இரண்டாக உடைந்த பிறகு அதனுடைய செல்வாக்கை இழந்து விட்டது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. தேர்தல் முடிவுகளும் அதைத்தான் வெளிப்படுத்தி இருக்கிறது. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருந்த uddhav thackeray ஃபேக்ஷன் சிவசேனா, சரத்பவாரினுடைய தேசியவாத காங்கிரஸ், இவங்க எல்லாரும் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் அண்மையில் நடந்து முடிந்த சட்டப்பேரவை தேர்தலில் இந்த கூட்டணியால் பெரிய அளவுக்கு அங்கே வெற்றியை ஈட்ட முடியலை. அதனுடைய தொடர்ச்சியாக பாஜக அங்கு மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு சூழல் உருவானது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் தம்பிகளாக இருந்தவர்கள், ஒரே கட்சியில் முக்கிய தளபதிகளாக இருந்தவர்கள் 20 ஆண்டுகள் கழித்து இன்னைக்கு ஒன்றிணைந்திருக்கிறாங்க. எந்த அடிப்படையில் இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேஜ் ஏறுறாங்க அப்படின்னா, இப்போது மகாராஷ்டிராவில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக மும்மொழி கொள்கையை கொண்டு வராங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துருப்போம் இல்லையா, தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை இருக்கிறது. இங்கே மூன்றாவது ஒரு மொழியை மாணவர்கள் கற்றுக்கணும், அதனால 3 லாங்குவேஜ் பாலிசியை அமல்படுத்துங்கன்னு எப்படி இங்கே சொல்லிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி அங்கே பாஜக ஆளும் மாநிலம் அப்படிங்கிறதுனால நேரடியாக அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா 3 லாங்குவேஜ் பாலிசி, அதில் ஹிந்தியை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியை எடுக்கிறாங்க நியூ எஜுகேஷன் பாலிசி மூலமாக. இதற்கு அங்கே பெரிய எதிர்ப்பு வருது. இந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது அங்கே பல அரசியல் கட்சிகள் தரப்பிலிருந்து வந்தாலும் மராத்தி பிரைடு பேசக்கூடிய சிவசேனா கட்சியிடமிருந்து இந்த குரல் ஓங்கி ஒலித்தது. அதோடு சிவசேனாவிலிருந்து வெளியேறி தனி கட்சி நடத்தி வந்த ராஜ் தாக்கரேவினுடைய அரசியல் கட்சியும் அந்த குரலை ஓங்கி ஒலித்தது. இப்படி ஹிந்திக்கு எதிராக இவர்கள் எல்லாம் அங்கே குரல் கொடுத்தாங்க. மராத்தி பிரைடு, மராத்தி மொழி காக்கப்படணும், மராத்தி மொழி அழிந்து விடக்கூடாது, அதனால இந்தியை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லி இவங்க எல்லாரும் தனித்தனியாக தான் போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆளும் கட்சியான பிஜேபிக்கு இவங்க தரப்புல இருந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்திருந்தாங்க. நீங்கள் இந்த முடிவிலிருந்து பின்வாங்கலைன்னா ஜூலை 5ஆம் தேதி நாங்கள் ஒரு மிகப்பெரிய பேரணியை மக்களை திரட்டி நடத்த போகிறோம்னு சொன்னாங்க. சுதாரித்து கொண்ட ஆளும் பாஜக அரசு அந்த முடிவிலிருந்து பின்வாங்கினாங்க. இருந்தாலும் இவங்க அந்த பேரணி குறித்த அறிவிப்பிலிருந்து பின்வாங்கவே இல்லை. ஒரு போராட்ட பேரணியாக இருந்த அது இன்னைக்கு என்னவாக மாறி இருக்கிறது அப்படின்னா, ஒரு வெற்றி பேரணியாக, வெற்றி கொண்டாட்டமாக மாறி ஒரு மிகப்பெரிய அளவுக்கான பொதுக்கூட்டத்தை அங்கே நடத்தியிருக்கிறாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் சகோதரர்கள் இருவரும் ஒரே மேடையில் இணைந்திருக்கிறார்கள். ரெண்டு பேரும் ஹக் பண்ணுறாங்க மேடையிலேயே. ரெண்டு பேருமே தொண்டர்கள் முன்னாடி அரசியல் சார்ந்து பேசியிருக்காங்க. இவர்கள் இருவரையும் ஒரே மேடையில் கண்டது சிவசேனா தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை, மனநிறைவை கொடுத்திருப்பதா சொல்றாங்க. அப்போ raj thackeray பேசும்போது என்ன சொல்றாருன்னா, 2003-4 அந்த காலகட்டத்தில், அதாவது பால் தாக்கரே சிவசேனாவினுடைய நிறுவனர், அவருடைய அரசியல் வாரிசாக வருவார்னு எதிர்பார்க்கப்பட்ட ராஜ் தாக்கரேவால் ஒரு நாள் ஒரு மேடையில் இனிமே இந்த கட்சியினுடைய ஒர்க்கிங் பிரசிடென்ட்டாக uddhav thackeray தான் இருப்பார்னு அறிவிச்சார். அதாவது அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, அதில் ஒருத்தர் வாரிசாக வருவாருங்கிற எதிர்பார்ப்பு கட்சி தொண்டர்களிடம் இருந்தாலும் அந்த raj thackeray இருக்கார் இல்லையா, அவர் தான் வருவார்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அவரை வைத்தே பால் தாக்கரே தன்னுடைய மகனை கட்சியினுடைய அடுத்த கட்ட முகமாக அறிமுகப்படுத்துகிறார். இது கட்சிக்குள்ள ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துது. ராஜ் தாக்கரேவினுடைய ஆதரவாளர்களுக்கு சீட் கொடுக்கல, அவங்களுக்கு முன்னிலை கொடுக்கப்படலை, அவங்கள ஓரங்கட்டுறாங்க அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் வந்ததுனால அந்த கட்சியினுடைய நிறுவனரான தன்னுடைய பெரியப்பாவோடு சண்டை போட்டுட்டு raj thackeray வெளியே வந்து தனி அமைப்பை உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த 20 வருஷம் டிராவல், இப்போ இருவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறார்கள். இந்த மேடையில தான் அவர் சொல்றாரு, பால் தாக்கரேவால் முடியாததை மகாராஷ்டிரா மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் செய்திருக்கிறார். அவர் பண்ண இந்த வேலை தானே எங்கள் ரெண்டு பேரையும் ஒரே மேடைக்கு கொண்டு வந்திருக்கு. நாங்கள் இருவரும் இங்கே ஒன்றாக வந்திருக்கிறோம், இனிமேலும் இருவரும் ஒன்றாக பயணிப்போம்னு சொன்னது தான் இப்போ திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நகர்வாக இருக்கிறது. ஏன்னா அங்கு விரைவில் ஒரு மாநகராட்சி தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தலின் போது உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் இணைந்து தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டு கட்சியும் மெர்ஜ் பண்ண போகிறாங்க. தற்போது பலவீனமாக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேவினுடைய சிவசேனாவோடு அவருடைய சகோதரர் கட்சியும் இணைக்கப்பட்டால் அது அரசியல் ரீதியாக அங்கே பெரிய மாற்றத்தை தரும். இந்தியா கூட்டணியில் இவரும் இணைகிற பட்சத்தில் சரத்பவார், காங்கிரஸ் உள்ளிட்ட எல்லோரும் இணைந்து அங்கே வரப்போகிற மாநகராட்சி தேர்தலில் ஒரு பெரிய ஃபைட்டை கொடுப்பாங்க. கண்டிப்பாக இது மகாராஷ்டிரா மாநில அரசியலில் திருப்பு முனையாக அமையும்னு சொல்கிறாங்க. எப்படி போக போகுது அப்படிங்கிறத இனி வர நாட்கள் தான் சொல்ல போகுது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த அரசியல் திருப்பம் குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.